ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்கு சார் சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கும் எண்ண ஓட்டங்களுக்கும் ஆதங்கத்திற்கும் நல்ல முறையில் பதில் சொல்லணுங்கிறதுக்காக. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கிரகங்களை காட்டிலும் சுக்கிரன், அதாவது குரு பகவானை காட்டிலும் சனி பகவானை காட்டிலும் சுக்கிர பகவான் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிர பகவானுக்கு மட்டும்தான் சிவபெருமானுக்கு அடுத்து இந்த சஞ்சீவினி மந்திரம்னு பேர். அதாவது உயிர் தெழக்கூடிய மந்திரத்தை தெரிந்தவர் இந்த சுக்கிர பகவான். குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால தான் இவருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி. ஆனால் இவர் என்னன்னா, எதிரிகள் கூட, அதாவது தேவர்கள் கூட இல்லாமல் அசுரர்கள் கூட சேர்ந்து அசுரர்களுக்கு பலத்தை கொடுப்பார். அதனால் இவர்கிட்ட கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்கணும். இவர் வந்து சில இடத்துல மறைஞ்சிட்டாருன்னா நமக்கு வந்து நல்ல வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அமையாது, சுகபோல் போக வாழ்க்கை அமையாது. அதே சமயம் வசதி வாய்ப்புகள் வராமல் இருக்கிறதுக்கும் இவர் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இது பொதுவாக ஜாதகத்தில் இருந்தால். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து சில இடத்துல இருந்தார்னா நமக்கு கோச்சார ரீதியாக பண வருமானத்தை ஏற்படுத்தி சுகத்தை தந்து வளர்ச்சியை தந்து வெற்றியை தந்து எதிர்பாலினத்தவர்களின் உதவியை பெற்று காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இவ்வளவு அனுகூலம் இருக்குது. இவர் இவர் நல்ல இடத்துல இருந்துட்டார்னா, குரு சாதகமாக இல்லாமல் இருந்தால் கூட, இப்போ பார்த்தீங்கன்னா மினு மிது மீன ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு மறைஞ்சிருக்காரு. ஆனால் சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டார்னா மீனராசி நண்பர்களை போல ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ராசிகள் வேற யாரும் இல்லை. ஆனால் இந்த தடவை இப்போ வரக்கூடிய சுக்கிர பயிற்சி பல பேருக்கு சில சங்கடங்களை தந்தாலும் பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்த மாட்டார். அதனால தான் இந்த சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு ஜாதகத்தை எந்த ஜோதிடரும் ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தாருன்னா முக்கியமான நான்கு கிரகங்களை பார்க்கணும். சுக்கிரன், குரு, செவ்வாய், சனி. இந்த நான்கு கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்காங்களா, சாதகமான இடத்துல இருக்காங்களா, லக்னாதிபதிக்கு எதிரி இல்லாமல், எதிரி ஸ்தானத்தில் இல்லாமல், லக்னாதிபதிக்கு சில இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சில இடத்துல நல்ல இடத்துல இருந்தாலும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்களான்னு ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒரு ஜோதிடர் பார்க்கும்பொழுது அனலைஸ் பண்ணணும். அப்படி பண்ண தெரிஞ்சாதான் அவங்க நல்ல ஜோதிடர்கள். இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுறது. இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி பதினோரு மணி இருபத்தொம்போது நிமிஷத்துக்கு மேலே தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசியில் எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நாட்கள் இருபத்தி நான்கு நாட்கள் சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு சுக்கிர பகவான். அதனால் இந்த சுக்கிர பகவான் எந்தெந்த ராசியினருக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறாருன்னு இப்போ பார்க்க போகிறோம். kanni rasi, அன்பிற்குரிய kanni rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஒன்பதுக்குரிய யோகாதிபதி கிரகமான சுக்கிரன் விரயஸ்தானத்துக்குள்ளே வரப்போகிறாரு சிம்மராசிக்குள்ள. இதன் காரணமாக செவ்வாயின் பார்வையில் வரப்போகிறாரு. மூன்று எட்டுக்குடைய அதிபதியான செவ்வாயின் பார்வையில், சனியின் பார்வையில் வரப்போகிறாரு. இதன் காரணமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் செலவுகள், உங்கள் குடும்பத்தினருக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கக்கூடிய வகையில் செலவுகள், உங்களுடைய தனிப்பட்ட செலவுகள், யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத சில செலவு இருக்கும்ல, அந்த செலவெல்லாம் இந்த மாதம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆனால் அது இல்லாமல் பண்ண முடியாது. இந்த மாதம் இருக்கும், ஆனால் சில செலவுகளை குறைச்சிக்கலாம், சில செலவுகளை இல்லாமல் பண்ணலாம். அந்த இல்லாமல் பண்ணக்கூடிய செலவுகளை இப்போ பண்ண முடியாது. குறைக்கக்கூடிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்த வரைக்கும் உங்களுடைய ரகசியங்களை வெளியில் சொல்லக்கூடிய வகையில் இருங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்ததுன்னா அதை தவிர்க்கிறது நல்லது. அதாவது ரகசியத்தை வெளியில் சொல்லாதீங்க. ஏன்னா சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு இப்போ வர்றதுனால உங்களுக்கு ரகசியங்களை காப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அடுத்தவங்களுடைய ரகசியத்தையும் காக்கணும், உங்களுடைய ரகசியத்தையும் காக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்களில் எதிர்பாலினத்தவர்களின் உதவி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால தந்தை வழியில் செலவுகள் ஏற்படும். இதில் அடுத்த மாதம், அதாவது ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி, ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சூரியனும் விரயஸ்தானத்துக்கு வராரு. விரையாதிபதி பித்ருகாரகன் சூரியன் விரயஸ்தானத்துக்கு வராரு. அந்த சமயத்தில் செவ்வாயின் பார்வையில் வரும்பொழுது தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலுக்குள்ளார தந்தைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு இளைய சகோதரர்கள் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் வியாபாரிகளுக்கு, கலைத்துறை சார்ந்த வியாபாரிகளுக்கு செலவுகளையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும், படிப்பு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்க, மற்ற எதிர்பாலினத்தவர்கள் சார்ந்த பொருட்களை வியாபாரம், இந்த சாரி மெட்டீரியல்ஸ் வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்க, சார் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சூரத்துலேருந்துலாம் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் கொண்டு வராங்க. அவர்களுக்கெல்லாம் இமிட்டேஷன் ஜுவல்லரி, அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் செலவுகளை மட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த சுக்கிர பயிற்சியானது உங்களுக்கு செலவுகளை கொடுக்கும்னு சொன்னேன். ஆனால் சேமிப்புகளையும் இது ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. எந்த மாதிரி சேமிப்புன்னா, நம்ம ஊரில் நம்ம டிவிலெலாம் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருப்போம், நைன்டிஸ் கிட்ஸ் பார்த்துருப்பாங்க. உங்களுடைய முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும்னு. உங்களுடைய செலவை சேமிப்புலேருந்து ஆரம்பிங்க, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஆரம்பிங்க. உங்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் சிலருக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். எதனால் அப்படின்னு கேட்டால், பூமி தொடர்பான விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்கள் செலவு பண்ணும்பொழுது அதற்கு உண்டான பண தேவைகளை கடன் மூலமாக தான் சரி செய்ய முடியும். பூமி தொடர்பான லாபம் ஏற்படும். நான் சொந்த வீடு வாங்கலாமா, நான் சொந்தமாக ஆஃபீஸ் வாங்கலாமா, இல்லை எனக்கு வந்து நான் வந்து அட்வொகேட் சார், எனக்கு அட்வொகேட்டுக்கு ஆஃபீஸ் வேணும், அதுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுக்கலாமா, லீஸுக்கு எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறவாளுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த முதலீடுகள் உங்களுக்கு செலவுகளாக இருந்தாலும் அது வருங்கால முதலீடாக இருக்கும். வருங்காலத்தில் உங்களுக்கு அது லாபத்தை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலுக்குள்ளார கன்னிராசி நண்பர்கள் தங்கம், வைரம், வெள்ளி போன்ற பொருட்களின் மீது முதலீடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு செலவாகும். ஆனால் அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அது உங்களுக்கு வருங்காலத்தில் அது ஆபத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான இந்த ராசியில் பிறந்த, அதாவது கன்னி ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வெளிநாட்டு பிரயாணங்களை ஏற்படுத்தும். நான் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு கிட்டத்தட்ட நாலு வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு கிடைக்கவே இல்லை சார், யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாள் சார்னா இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலத்தை அதற்கு உண்டான அந்த அந்த ஃபாரின் போகிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய மேலதிகாரிகள் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு மெயில் போடுவாங்க, you have been shortlisted for overseas opportunity, please share your confirmation அப்படின்ட்டு. உடனே எஸ்ன்னு போட்டு உங்களுடைய இம்பார்ட்டன்ஸை காம உங்களுக்கு தேவைங்கிறத காமிச்சிடாதீங்க. உடனே yes I am interested but I want to know the ப்ரொசீஜர்னு கேளுங்க. மரியாதையாக கேளுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். கடல் கடந்து வியாபாரம் பண்ணுறவங்க, கடல் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்தியர்களுக்கெல்லாம் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். வருமானத்தின் மூலமாக சேமிப்புகளை அதிகப்படுத்து அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது கன்னிராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாமல் பெருமாளையும் சேர்ந்து வணங்க வேண்டும். பெருமாளை வணங்க வேண்டும். அதுவும் அமர்ந்த கோலத்தில் அல்லது கிடந்த கோலத்தில், அதாவது அமர்ந்திருக்கிற கோலம் அல்லது படுத்துட்டு இருக்கிற கோலம், ஸ்ரீரங்கம் போன்ற கிடந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்கி வாருங்கள். ஆதி திருவரங்கம்னு ஒரு கோயில் இருக்குது, அந்த திருவ அந்த கோயில்லையும் போயிட்டு பெருமாளை வணங்கி வாருங்கள். பதினெட்டு அடி என்னமோ அந்த மாதிரி தெய்வங்களை வணங்கி வருவதன் மூலமாக, கிடந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்கி வருவதன் மூலமாக நிம்மதியான தூக்கம் ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார் அந்த பரந்தாமன். முருகனும் அதுக்கு துணை இருப்பார். உங்கள் ராசிக்கு சொல்லியுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக சர்வேஸ்வரனையும் சர்வேஸ்வரியையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி லாபமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு, ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிலேருந்து பார்க்கக்கூடாது. கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது ராசிக்கு பார்த்தாலும் லக்னத்துக்கு எந்த இடத்துல வரப்போகிறாரு, அதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அதுக்கு லக்னத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். லக்னத்திற்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை தெரிந்து கொள்வதற்கு அடியனுடைய தொலைபேசி எண்கள் கீழே கொடு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. அந்த நம்பரில் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் இருக்க நான் சென்னையில் இருக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். நண்பர்கள் சில பேர் மதுரையிலேருந்துலாம் வந்திருக்காங்க, அவர்களும் அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வந்திருக்காங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பலன்கள் அறிய வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக வீடியோ காலில் கூட என்னை பார்த்து பேசலாம். அதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய விவரங்களை தெரிவித்து பலாபலன்களை டைரெக்டாகவோ, அதாவது வீடியோ கால் மூலமாகவோ, இல்லை டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ, இல்லை வாட்ஸ்அப் ஆடியோ ரெக்கார்டிங் மூலமாகவோ நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை தர தரக்கூடிய பலன்களாக அமைய வேண்டும். இதன் மூலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்த வேண்டும், கணவன் மனைவி அந்யோன்யத்தை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.